அந்த நரம்புகள் வந்து அதோடைய தன்மையை கொஞ்சம் கொஞ்சமாக இழக்க ஆரம்பிக்கும். அப்படி இழக்கும்போது அப்போதான் அவங்களுக்கு ஒரு நம்னஸ், அதாவது மரமரப்பாக இருக்கிறது, அப்புறம் சுருக்கு சுருக்குன்னு அப்படி இந்த ஒரு பின்னை வச்சு குத்துற மாதிரி ஒரு பின்ஸ் அண்ட் நீடல் சென்சேஷன் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இது வந்து ஒரு ஆரம்ப ஸ்டேஜ், ஆரம்ப நிலை. அதுக்கப்புறம் இதே வலியை ரொம்ப நாளாக இருக்கிறது. ஆனால் பெயின் வந்து எப்பவுமே இருந்துகிட்டே இருக்குது, தொடர்ந்து இருந்துகிட்டே இருக்குது. அந்த பெயின் இருக்கிறது உங்களுக்கு தெரிஞ்சுக்கிட்டே இருக்கும். அப்புறம் ஒரு அடுத்த ஸ்டேஜுக்கு போகும்போது அதிகமான வலி, முதல்ல வலி இருந்துகிட்டே இருக்கும், ஆனால் அது ரொம்ப அதிகமான வலியாக மாறுறது. அது அடுத்த ஸ்டேஜ். அதுக்கும் அடுத்த ஸ்டேஜ் காலில் வந்து உணர்வே இல்லாமல் அந்த பாதம், அந்த சுற்றி இருக்கிற பாதத்துக்கு கீழே ஒரு உணர்வே இல்லாத மாதிரி ஒரு நிலை அடைகிறது. இப்போ இது வரும்போது இதை எப்படி நம்ம தவிர்க்கலாம், இல்லை வந்தால் எப்படி சரி செய்யலாம்?